Shringar House of Mangalsutra I P O நானூறு கோடி ரூபாய்க்கு. எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரியில் ஆரம்பிக்கப்பட்டது. இவங்க வந்து அமெரிக்கா வைரங்கள், கியூபிக் ஜெர்கோனியா முத்துக்கள், இது மட்டும் இல்லாமல் பதினெட்டு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு நகைகள் B to B B to B மூலமாகவும் டேரெக்டாக கஸ்டமருக்கும் கொடுக்குறாங்க. கார்பரேட் கஸ்டமர் டேரெக்டாக அந்தந்த ஸ்டேட்டுக்கு நகை வியாபாரிகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் வந்து இருபத்தி நாலு ஸ்டேட்டில் இருக்குது, நாலு கண்ட்ரியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இங்கிலாந்து, நியூசிலாந்து, யூஏஇ, அமெரிக்கா, பிஜி இந்தந்த கண்ட்ரிக்கெலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐபிஓ டேட் செப்டம்பர் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும். இஷ்யூ பிரைஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு. லாட் சைஸ் தொண்ணூறு ஷேர். பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் செப்டம்பர் பதினஞ்சு, லிஸ்டிங் டேட் செப்டம்பர் பதினேழு. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு பதினாலாயிரத்தி எண்ணூற்றம்பதும் மேக்ஸிமம் பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரீட்டைலுக்கு வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெவன்யூ வந்து முப்பது பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கு. ப்ராஃபிட் தொண்ணூத்தி ஆறு பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோரு கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ஆர்ஓசிஇ முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கு. கடன் கம்மியாக தான் இருக்கு. Debt equity zero point six one. R O N W முப்பத்தி ஆறா இருக்கு. பேட் மார்ஜின் நாலா இருக்கு. ஜிஎம்பி வந்து இருபத்தி நாலு ரூபாயா இருக்கு. இது வந்து எஸ்டிமேட்டட் லிஸ்டட் பிரைஸ் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜா இருக்கு.